வணக்கம், welcome to Thanjavur Samayal. மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப சிம்பிளாக நல்லா டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுங்கிறத செய்கிறதுக்கு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் நல்லா பொரியணும். பொரிஞ்ச பிறகு கருவேப்பிலை சேர்த்துடலாம். இதுவும் பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக பூண்டு, ஒரு 5-6 பல் பூண்டை இடிச்சிட்டு சேர்த்துருக்கேன். இதை எண்ணெயில் வதக்கிக்கலாம். இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் 20லேருந்து 25 சின்ன வெங்காயம், அதையும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் பச்சை மிளகாய், 3 தக்காளி சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வதங்கணும். நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள். மிளகாத்தூள் மல்லித்தூள் எண்ணெயில் வதக்கக்கூடாது. வதக்காமையே இது கூட தேவையான அளவு புளி கரைச்சி இதில் சேர்த்துடலாம். இப்போ புளி தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். நான் ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி கரைச்சி இதில் சேர்த்துருக்கேன். இப்போ தேவையான அளவு தண்ணி, தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டு உப்பு காரம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு இதை மூடி வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்கணும். கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு குழம்பு கொதிக்கணும். கொதிக்கட்டும். இப்போ இது நல்லா கொதிச்சிருச்சு. குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இதை கலந்து விட்டு இதில் கழுவி வச்சுருக்க மீனை குழம்புல சேர்த்துக்கலாம். இந்த குழம்புல இன்றைக்கி மாங்காய் தேங்காய் எதுவும் சேர்க்காம வச்சுருக்கேன். உங்களுக்கு மாங்காய் தேங்காய் சேர்த்து வைக்கணும் அப்படின்னா வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணிவிட்டு நீங்கள் அதை பார்த்து வைக்கலாம். இப்போ இதில் எல்லா மீனையும் சேர்த்து நல்லா மூழ்கிற அளவுக்கு உள்ளே தள்ளி விட்டு மீன் வேகிற வரைக்கும் குழம்ப கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். மீன் உடையாமல் வேக வச்சு எடுத்துக்கணும். அடிக்கடி கரண்டியை உள்ளே விட்டு கலக்கணுன்னா மீன் உடஞ்சிரும். ரொம்ப கலக்காமல் மிதமான சூட்டில் கொதிக்க வச்சு குழம்ப எடுத்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. மீன் வெந்துருச்சான்னு ஒரு மீன் எடுத்து பார்த்திங்கன்னா தெரியும். இந்த அளவுக்கு இருக்கணும். பார்க்கும்போதே தெரியும் வெந்துருச்சா இல்லையான்னு. நல்லா வெந்துருச்சு. இப்போ இது மேலே கொஞ்சம் பச்சை கருவேப்பிலை சேர்த்திங்கன்னா குழம்போட வாசனை கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் நான் பச்சை கருவேப்பிலை கொஞ்சம் சேர்க்குறேன். இப்போ குழம்ப தாளித்து எடுத்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் கருவடம் சேர்த்து இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்து இதை குழம்புல கலந்துடலாம். நல்லா கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். குழம்பு ஆறுனதுக்கப்புறம் குழம்பு இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும்.
மிளகாத்தூள் மல்லித்தூள் எண்ணெயில் வதக்கிட்டு வச்சிங்கன்னா குழம்போட கலர் மாறும். வதக்காமல் வச்சிங்கன்னா தான் குழம்பு இந்த கலரில் வரும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். சாதத்தில் ஊற்றும் போது குழம்பு வந்து சாதத்தில் ஒட்டும். எண்ணெயில் வதக்கிட்டிங்கன்னா அந்த குழம்பு அவ்வளோவா ஒட்டாது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thanjavur Samayalukku சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.